கேப்டன் இருக்கும்போது எல்லாம் செழிப்பா இருந்தது. கேப்டன் அவர்கள் போனதுக்கு அப்புறம் கேப்டன் டிவி மூடப்பட்டது, ஊழியர்களை வெளியே அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த கல்லூரி வந்து இப்போ இன்னொரு நிறுவனத்துக்கு மாற்றப்படுது. என்ன நடக்குது? அவ்வளவு பண நெருக்கடியில இருக்காங்களா?
கல்லூரி நிர்வாகத்தை வந்து சுதீஷ் கையில் தான் கொடுத்திருந்தார். அவர் அடுத்தடுத்து அதை டெவலப் பண்ணி கொண்டு போனார்.
ஸோ vijayakanth பார்த்து பார்த்து உருவாக்கின அவருடைய சாம்ராஜ்யம், தேமுதிக இன்க்ளூடட், தேமுதிகவும் எனக்கு 1% வாக்கு தான் வச்சிருக்காங்க. பார்த்து பார்த்து உருவாக்கின எல்லா சாம்ராஜ்யமும் கண்ணுக்கு முன்னாடி சரியறதை எப்படி பாக்குறீங்க? vijayakanthனா அவர் நம்பி போலாம், நம்மளை காப்பாத்துவாரு, நம்மளை பண்ணுவாருன்னு இருந்த பேரு ஒரு கட்சி.
அப்படி இருந்த ஒரு கட்சி நம்பகத்தன்மை இழந்துருச்சு.
தமிழாசிரியர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு subair அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், captianvijayakanth அவர்கள் பார்த்து பார்த்து கட்டின அந்த ஆண்டாள் அழகர் கல்லூரி வந்து இன்னொரு நிறுவனத்துக்கு வந்து கைமாறிடுச்சு.
வணக்கம்.
இனி இந்த நிறுவனம் இல்லை அப்படிங்கிறது ஒரு செய்தியா வந்திருக்கு, அதிகாரப்பூர்வமாவே வந்திருக்கு. ஏன் என்னாச்சு? இதுக்கு முன்னாடி கேப்டன் டிவியும் இதே மாதிரி இருந்தது. கேப்டன் இருக்கும்போது எல்லாம் செழிப்பா இருந்தது. கேப்டன் அவர்கள் போனதுக்கு அப்புறம் கேப்டன் டிவி மூடப்பட்டது, ஊழியர்களை வெளியே அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த கல்லூரி வந்து இப்போ இன்னொரு நிறுவனத்துக்கு மாற்றப்படுது. என்ன நடக்குது? அவ்வளவு பண நெருக்கடியில இருக்காங்களா?
இந்த ஆண்டாள் அழகர் அப்படிங்கிறது வந்து அவங்க அம்மா பேரையும் அப்பா பேரையும் சேர்த்து வச்சிருக்காரு.
ம்
அதாவது vijayakanthனுடைய அப்பா அழகர்சாமி நாயுடு அவருக்கு 2 மனைவிகள். மூத்த மனைவி வந்து இறந்துடுறாங்க. அவங்களுடைய தங்கச்சியை திருமணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் vijayakanth. அப்புறம் இன்னொரு அக்கா ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
ம்
இந்த ஃபேமிலி ஒரு பெரிய ஃபேமிலி. அதனால அப்பா பேரையும் அவங்க அம்மா பேர் ஆண்டாளையும் சேர்த்து ஆண்டாள் அழகர் இல்லம்னு முதல்ல வீட்டுல கட்டுறாரு.
ம்
முதல்ல பாண்டி பஜார்ல இருக்கிறார். அதை தாண்டி இப்போ அவர் இங்கே போறார், நம்ம சாலி கிராமத்துல ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்கு பேர் தான் முதல்ல ஆண்டாள் அழகர் இல்லம்னு வைக்கிறார்.
ம்
அது வைக்க பிறகு என்ன பண்ணா, அவர் vijayakanth வந்து கட்சிகளாக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு மன்றம் வச்சிருந்தார். பெரிய, அப்போ இப்போ நான் சொல்றது வந்து பெரிய மன்றம் கிடையாது, சின்ன மன்றம்.
ம்
அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய ஒரு ஒரு 2-3 பேர் வேலைக்கு போட்டிருந்தார். tamilnaduல இருந்து என்ன போகணும்னா டெய்லி ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான லெட்டர்ஸ் வரும்.
ம் ஆ
இப்பெல்லாம் மெயில் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, லெட்டர் வரும். மூட்டை மூட்டையாக கொண்டு லெட்டர் போடுவாங்க. அந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு இந்த மாதிரி கல்வி உதவி கேட்டு வரும், நிறையா மருத்துவ உதவி கேட்டு வரும்.
ம்
இந்த மாதிரி ஆட்களை லெட்டரை படித்து பார்த்துட்டு புதுக்கோட்டையிலேருந்து ஒருத்தருக்கு வருது, இந்த குழந்தை வந்து +2 நல்லா மார்க் வாங்கியிருக்கு, படிக்க முடியல, இது உதவி கேட்டுன்னு உதவி லெட்டர் வரும். உடனே அந்த மன்றத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த லெட்டர்லாம் எடுத்து படித்து பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, புதுக்கோட்டை மன்றத்துக்கு அனுப்புவாங்க.
ம்
உண்மையிலேயே அந்த குழந்தை கஷ்டப்படுதா அப்படின்னு பார்த்துட்டு இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா அவர்களால் பயன்பெற்ற மாணவ மாணவிகள் ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க.
ம்
அதனாலதான் இன்னைக்கும் அவருடைய இமேஜ் அப்படியே இருக்கு.
ம்
இதெல்லாம் வந்து சத்தமே இல்லாம ஒரு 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 கம்பெனி மாதிரியே ஒரு கவர்மெண்ட் மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்ப என்ன பண்றாருன்னா, அப்பதான் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படியே பூம் ஆகி வருது. இன்ஜினியரிங் சீட் கிடைக்கிறதுக்கே அலையும் போது இவருக்கு நிறைய பேர் வந்து ரெக்கமெண்டேஷன் வராங்க, சீட் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்களே. அந்த மாதிரி வர்றப்ப நம்மளே ஒரு காலேஜ் ஆரம்பிப்போம்.
ஆமா, கண்டிப்பா.
ஆரம்பிச்சு இந்த மாதிரி அந்த காலேஜ் ஆரம்பிக்கிறதுனுடைய நோக்கமே என்னன்னா, ஏழை எளிய மாணவர்கள் வந்து படிக்கணும், அது குறிப்பா சினிமா தொழிலாளர்களுடைய பிள்ளையை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு அதுக்காக ஏற்பாடு பண்றாரு.
ம்.
அப்ப இப்ராஹிம் ராவுத்தர் வந்து tamil மாநில காங்கிரஸ்ல இருக்கிறார், மூப்பனாருடைய கட்சியில இருக்கிறாரு.
ம்.
அப்ப திமுக கூட்டணியில இருக்காங்க. அப்ப மூப்பனார்கிட்ட சொல்லி, மூப்பனார் வந்து கலைஞர்கிட்ட சொல்லி இந்த ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து mamandur ல இருக்கு அந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கர் ஜிஎஸ்டி ரோட்லேயே இருக்கு, மெயின் ரோட்ல ரைட் சைடில் 100 ஏக்கரை தேர்ந்தெடுத்து அதில் அவங்க அப்பா அம்மா பேர்ல ஆண்டாள் அழகர் கல்லூரின்னு ஆரம்பிக்கிறாரு.
ஓகே. ம்.
ஆரம்பத்தில் அந்த கல்லூரி முழுக்க முழுக்க இந்த மாதிரி சோசியல் சர்வீஸ் மென்டாலிட்டியில தான் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கல்லூரி. கொஞ்ச நாள் ஒரு அரசியல் சினிமா பிஸியான பிறகு அந்த கல்லூரி நிர்வாகத்தை சுதீஷ் கையில் கொடுக்குறாரு.
ம்.
சுதீஷ் கையில கொடுத்த பிறகு அவர்கள் தரப்புல சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, vijayakanth உடைய ஆதரவாளர்கள், vijayakanth லெட்டர் கொடுத்தாலே எங்களுக்கு அட்மிஷன் கிடைக்காதுங்க, அந்த மாதிரி நிராகரிக்கப்பட்டவர் முழுவதுமாக அந்த கல்லூரி அவங்க கையில போயிருச்சு.
ஓகே.
இப்போ அப்போ போன பிறகு அது அப்புறம் ஒரு காலகட்டத்தில் vijayakanth அவர்கள் சொல்றாங்க, இது இன்ஜினியரிங் காலேஜ்லாம் கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருக்கு, இதை வந்து நம்ம டீம்டு யூனிவர்சிட்டியா மாத்திரலாம், மாத்தினா ஓரளவுக்கு காலேஜ் ரன் பண்ணி போகிற அளவுக்கு நம்ம ஃபீஸ் வாங்கலாம் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்குறாங்க.
ம்.
vijayakanth சொல்றாரு, இந்த நோக்கம் வந்து ஒரு சேவை நோக்கத்தோடு பண்ணது, காசாக பண்ணவே இல்லை, அப்படி ஒரு சூழ்நிலை வேணவே வேணான்ட்டு அண்ணா யூனிவர்சிட்டியுடைய கண்ட்ரோலில் தான் அந்த காலேஜ் இருக்கு.
ம். ஓகே. ம்.
இப்போ ஒரு மறைவுக்கு பிறகு அந்த காலேஜ் அவங்க சரியா நடத்த முடியல போல, என்ன காரணங்கிறது தெரியல.
ம்.
அதை வந்து இப்போ தனலட்சுமி சீனிவாசன் பெரம்பலூர்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம், அந்த நிறுவனம் இந்த காலேஜை இப்போ அண்டர்டேக் பண்ணி அவங்க அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுத்தாங்க.
ம். ம்.
ஒரு பெரிய டெய்லி வரக்கூடிய பத்திரிகையில ஒரு அரை பக்கம் விளம்பரமே கொடுத்தாங்க, இந்த கல்லூரி நாங்கள் அண்டர்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னு.
ம்.
அதுதான் vijayakanth உடைய ரசிகர்களுக்கும் சரி, அவருடைய ஆதரவாளர் கட்சி தொண்டர்களுக்கும் பயங்கரமான ஷாக்.
ம்.
அவர் பார்த்து பார்த்து ஒரு சேவை மனப்பான்மையோடு கட்டப்பட்ட ஒரு கல்லூரி, அவர் அப்பா அம்மா பேரில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி இப்படி கைமீறி போயிருச்சு, அதை ஒரு சேவை நோக்கத்தோடு நடத்தி கொண்டு போயிருக்கணுமே, ஏன் விட்டுட்டாங்கிற ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியும் ஆதங்கமும் அவருடைய ஆதரவாளருக்கு இருக்கு.
ம். இல்ல, நீங்க சொல்ற மாதிரி அந்த இடம் சிட்டிக்கு அந்த முக்கியமான ஒரு இடம் 100 ஏக்கர் திமுக கொடுத்த இல்லைன்னா எல்லாரும் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க காலேஜுகளுக்கான புதுசு புதுசான சின்ன சின்ன காலேஜுகள், குட்டி குட்டி காலேஜ், இன்ஸ்டியூட் மாதிரி எல்லாம் வந்து அவங்களே அதை வந்து சர்வே, அதை வந்து சர்வே ஆகி ஒரு லாபகரமான நிறுவனமா நடத்தும் போது இது இவரு ஒரு புகழ் உச்சியில இருக்கிற ஒருத்தருடைய கல்லூரி, அவருக்கான லெகசில இருந்து வர கல்லூரி, அதுக்கு இயல்பாவே மாணவர்கள் வந்து தேடி படிக்கிற கல்லூரியில அப்ப எங்க அது கோட்டை விட்டுருப்பாங்க?
இல்லை, அதை டெவலப் முழுக்க முழுக்க சுதீஷ் கையில் தான் இருந்துச்சு.
யாருடைய நிர்வாக கோளாறுன்னு நினைக்கிறீங்க? ம்.
கல்லூரி நிர்வாகத்தை வந்து சுதீஷ் கையில் தான் கொடுத்திருந்தார்.
ம்.
அவர் அடுத்தடுத்து அதை டெவலப் பண்ணி கொண்டு போனார்.
ம்.
சுதீஷும் சரி, இந்த வேல்ஸ் யூனிவர்சிட்டி ஐசரி கணேசனும் ஒன்றாக படித்தவங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவருடைய ஆலோசனையை கேட்டு கூட இந்த யூனிவர்சிட்டி டெவலப் பண்ணிருக்கலாம், யூனிவர்சிட்டியாக மாற்றிருக்கலாம்.
ஓகே. ஏன்னா இன்னைக்கு வேல்ஸ் எந்த லெவல் இருக்கு?
எந்த லெவலில் இருக்கு, ஒரே காலகட்டங்களில் ஒரே பச்சையப்பாஸ் காலேஜில் ஐசரி கணேசும் சுதீஷும் ஒன்றா படித்தவங்க, ஒரு பெரிய கேங் அவங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். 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 ம்.
அவருடைய ஆலோசனை கேட்டு இந்த கல்லூரி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வளர்ந்துட்டு போயிருக்கலாம். முழுவதுமாக இவர் கையில தான் கொடுத்தாங்க.
ஏன்னா இடம் ரொம்ப பெருசு, இன்னும் நிறைய இடங்கள் இருக்குன்னு சொல்றாங்க.
ரொம்ப பெருசு, நிறைய இடங்கள் இருக்கு. அது முக்கியமான இடம், ஜிஎஸ்டி ரோட்ல முக்கியமான இடத்துல இருக்கு.
ம்.
நீங்க இன்ஜினியரிங் ஆரம்பிச்சீங்களா, அப்புறம் வேற ஏதாவது பக்கத்துல ஐடிஐ ஆரம்பிக்கலாம், பாலிடெக்னிக் ஆரம்பிக்கலாம், அது கூட ஏதாவது பாராமெடிக்கல், ஏதாவது ஒரு அடுத்தடுத்து அதை டெவலப் பண்ணி கொண்டு போயிருக்கலாம்.
ம். ம்.
ஐசரி கணேஷ் ஆரம்பிச்சாருன்னா அவர் ஸ்டார்டிங்ல இருந்து ஸ்கிராச்ல இருந்து எழுந்திரிச்சு வர்றாரு.
ம்.
இவருக்கு ஒரு ஸ்ட்ரெச்சர் இருக்கு, vijayakanthங்கிற ஒரு பிம்பம் இருக்கு, ஒரு பெரிய இது இருக்கு, எல்லாமே இருக்கு.
கரெக்ட். லெகசி இருக்கு.
அதை வச்சு அடுத்தடுத்து கொண்டு போகாம விட்டாங்க.
ம்.
பெருசா அதுல கான்சென்ட்ரேட் பண்ணல.
ம்.
இப்போ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாத விட்டது இப்போ இந்த மாதிரி வந்து நிற்கிது.
இப்போ என்னன்னா, இப்போ நீங்க சொல்ற மாதிரி கல்லூரி ஒரு ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேப்டன் டிவியை க்ளோஸ் பண்ணாங்க. அதுல இருக்கிற ஊழியர்கள்லாம் நீங்க வெளியில போயிடுங்கிற மாதிரி சொல்லி இப்போ கேப்டன் நெட்வொர்க்கே இல்லாத மாதிரி இருக்கு. ஸோ vijayakanth பார்த்து பார்த்து உருவாக்கின அவருடைய சாம்ராஜ்ய தேமுதிக இன்க்ளூடட், தேமுதிகவும் எனக்கு 1% வாக்கு தான் வச்சிருக்காங்க. பார்த்து பார்த்து உருவாக்கின எல்லா சாம்ராஜ்யமும் கண்ணுக்கு முன்னாடி சரியறதை எப்படி பாக்குறீங்க நீங்க? அவ்வளவு அவர் கவனிச்சிருக்கீங்கல்ல.
நிர்வாக திறமையின்மை தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
vijayakanth வந்து அதை வந்து ஒரு எல்லாமே டிவியாக இருக்கட்டும், கல்லூரியாக இருக்கட்டும், கட்சியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே ஒரு சேவை மனப்பான்மையோட பார்த்தார்.
ம்.
அதனாலதான் அவர் உருவாக்குனார்.
ம்.
நமக்கு நம்முடைய கொள்கையிலே பேசுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணுங்கிறதுக்காக சேனல் ஆரம்பிக்கிறாரு. ஏழை எளிய மாணவர்கள் படிக்கிறதுக்காக ஒரு கல்லூரி ஆரம்பிக்கிறார்.
இல்ல, இப்போ கட்சி இருக்கு, கட்சியோட கொள்கையை பரப்பணும்னா டிவி வேணும்ல.
கட்சி இருக்கு, இல்ல கட்சி இருக்கு, அந்த கட்சி என்ன நிலைமையில இருக்கு. அவங்க அம்மா வந்து கட்சியுடைய பொதுச் செயலராக இருக்காரு, மாமா வந்து பொருளாளராக இருக்காரு, பையன் வந்து இளைஞரணி செயலாளராக இருக்காரு.
பையன் இளைஞர் செயலரா இருக்காரு.
இப்போ அவருக்கு பிறகு அவர் எதை நோக்கி எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாரு?
ம்.
வாரிசு அரசியல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதால கட்சி ஆரம்பிச்சாரு.
ம்.
இன்னைக்கு கடைசியில் அந்த கட்சி எவ்வளவு சுருக்கமாக இப்போ நிற்குது.
ம்.
இப்போ இவர்கள் எடுத்த முடிவு, அரசியல் ரீதியாக சொல்றேன், அரசியல் ரீதியாக எடுத்த முடிவெல்லாம் வந்து தப்பா தப்பாக போயிட்டு இருக்கு.
ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுகவோட கூட்டணி பேசுறாங்க, இன்னொரு பக்கம் பாஜகவோட கூட்டணி பேசுறாங்க. அந்த கொள்கையவே அவங்க சிதைச்சிட்டாங்க.
ம்.
vijayakanthங்கிற ஒரு மனிதர் இருக்கக்கூடிய கூட்டம், இந்த 8% வாக்குங்கிறது வந்து ரெண்டு கட்சிக்கு மாற்றுங்கிறதுனால தான் அவருக்கு விழுந்துச்சு.
ம்.
இப்போ அது மாற்றை தாண்டி இவங்க வந்துட்டாங்க. அடுத்து அவர் மறைந்துட்டாரு, அவருக்கு இன்னும் லெகசி போயிடுச்சு. அதுக்கு இவங்க கையில வந்தாங்க. இவங்க பேசுகிற பேச்சுக்கள்லாம் இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு, கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது கட்சியும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டு இருக்கு, அப்படியே கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த கட்சிக்கு அதற்கு பிறகு இந்த சேனலும் தேவையில்லை, கட்சி இந்த மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க போல.
ம். ம். இதுல என்னன்னா சார், இப்போ ஒரு நிறுவனம் நம்ம நடத்துறோம், ஒரு கல்லூரி நடத்துறோம்னா, இப்போ ரஜினியும் ஸ்கூல்லாம் நடத்துறாரு, அதை வேற ஒருத்தர் ஆர்கனைஸ்டா அதை பண்றாங்க. அதுக்குள்ள ரஜினியோட தலையீடுகள் பெரிய அளவுக்கு இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்க மனைவி பண்ண அந்த மாதிரி இதுல இவர் நம்பி ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ அவரு இந்த கல்லூரியை வந்து நடத்தி போங்க, இது ஒரு சேவை மனப்பான்மையோட பண்ணுங்கிற மாதிரி கொடுக்கும்போது அப்போ அவரு அதை சரியா பண்ணல அப்படிங்கிறத பிரேமலதாவை கேட்கணும்ல, ஏப்பா இப்படி பண்ற, அவர் லெகசியில இருக்கிறது, அவரோட வேர்வை சிந்தி கட்டின கல்லூரி, இப்படி பண்ற ஏப்பான்னு பிரேமலதா தரப்புல இருந்து கூட ஒரு கண்டிப்பும் இருக்க மாதிரி.
இல்லை, ரெண்டு ஒரே மாதிரி தானே. அக்காவும் ரெண்டு அவர் சுதீஷ்ட்டு பொறுப்பு கொடுத்தாலும் இவங்களுடைய மேற்பார்வையில் தான் நடந்திருக்கும்.
ஓகே.
அப்போ இது வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து எடுத்த முடிவாக தான் இருக்கும்.
ம்.
தன்னிச்சையாக சுதீஷ் மட்டும் எடுத்துக்க முடியாது. இந்த நேரத்தில் வந்து முரசொலி மாறனை நம்ம வந்து நினைச்சு பார்க்கணும். கலைஞரனுடைய மனசாட்சி அப்படிம்பாங்க. கூட இருந்தாலும் அந்த கட்சியை அடுத்தடுத்து வளர்த்துட்டு போறதுக்கு டெல்லியினுடைய முகமா இன்னைக்கு இருந்தார், ஒரு பக்கப்பலமா இருந்தார்.
ம். கரெக்ட்.
ஆனா இன்னைக்கு இவங்களுக்கு அவ்வளோ ஆப்ஷனும் இருந்தும் கூட இதை மிஸ் பண்ணியிருக்காங்கன்ற போது தான் பெரிய வருத்தமா இருக்கு.
இல்ல அவ்வளவு பண நெருக்கடியா என்ன கல்லூரி நடத்த முடியாத அளவுக்கு?
இல்ல இன்னைக்கு இன்ஜினியரிங் காலேஜுங்கிறது ஒரு பெரிய இன்னைக்கு ஒரு செட்பேக்ல போயிட்டு இன்ஜினியரிங் ஒரு மவுஸ் இப்ப இல்லை.
ம். ம்.
அப்படிங்கும்போது ரன் பண்ணி கொண்டு, ஆனா அதை வச்சு அடுத்தடுத்து கொண்டு போயிருக்கலாம்.
இப்ப நீங்க கேப்டன் திரைப்பட கல்லூரின்னு அதே காலேஜ் அதே இடத்த நீங்க வேற மாதிரி பண்ணியிருந்தா கூட கேப்டன் பேருக்காகவே நிறைய பேர் வந்து படிக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க.
ஆமா இல்ல அது மட்டும் இல்லாம அது வந்து ரொம்ப ஒரு ஒரு பார்த்து பார்த்து நீங்க சொன்ன மாதிரி பார்த்து பார்த்து உருவாக்குன ஒரு அமைப்பு.
ம். ம்.
அது அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போயிருக்கும்.
ம்.
ஒரு இன்ஜினியரிங் இருந்து அப்படி பாராமெடிக்கலா இருக்கட்டும், மெடிக்கலா இருக்கட்டும், நீங்க சொன்ன மாதிரி நீங்க ஒரு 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 திரைப்பட சம்பந்தமான ஒரு கல்லூரியில கூட அவர் நினைவாக ஆரம்பிச்சுட்டு போயிருக்கலாம்.
ம். ம்.
vijayakanth உடைய நினைவாக ஒரு திரைப்பட கல்லூரின்னு அந்த பெருசா ஆரம்பிச்சுட்டு போயிருக்கலாம்.
ம்.
என்னன்னு தெரியல, அவங்க வந்து ஒரு நிர்வாக திறமையின்மை, எல்லாரும் அவங்க தான் குற்றம் சாட்டுறாங்க.
ம்.
அவங்க இவ்வளவு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காரு, அதை வந்து உங்களால் காப்பாற்ற முடியல, காப்பாற்ற கூட முடியலங்கிறாங்க.
ம். இல்ல என்னன்னா சார், இப்போ நம்ம 2019 ஆகட்டும் 2021 ஓரளவு இவங்க வந்து பாஜக கூட்டணியில இருந்து இல்லைன்னா அதிமுக கூட்டணியில இருந்து தேர்தலை சந்திச்சு கூட்டணியில வராங்க. கணிசமா அதிமுகவுக்கும் அந்த கூட்டணிக்கும் வாக்குகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த முறை vijayakanth உடைய இறப்பு அதிமுகவுக்கு பெரிய அளவுக்கு அந்த வாக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. ஸோ கூட்டணி சேர்றாங்கும் போது பெரிய கட்சிகள் இயல்பாவே பணம் கொடுக்கறது, மத்தியில இருந்து இவங்களுக்கு கொடுக்குற அந்த விஷயங்கள் இது எல்லாமே நடக்கிறது தான். அதெல்லாம் பெரிய தொகை கைமாறினது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசப்பட்டது. ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது பண சிக்கல் இருக்கிற மாதிரி நம்ம அதை புரிஞ்சுக்க முடியல. அதை மீறி இது வேணாம்னா சரி இது வேண்டாம் அப்படின்ற இடத்துக்கு அவங்க நகர்ந்துட்டாங்கன்றது மட்டும் தான் பிரச்சனையா?
இல்ல ஒரு
இல்ல சுதீஷ் கிட்ட இருக்கிறனால சுதீஷ்க்கு பண பிரச்சனை இருக்கு, நீ இதுக்குள்ள வராதான்னு பிரேமலதா அவங்கள ஒதுக்கி விட்டாங்களா?
இல்ல இது நஷ்டத்துல போயிட்டு இருக்குங்கிறது உண்மை. இன்ஜினியரிங் கல்லூரி பல கல்லூரிகள் நடத்த முடியாம தடுமாறிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கையில இருந்து காசை எடுத்து போட்டு எதுக்கு ஒரு கல்லூரி நடத்தணும்?
இல்ல சார், நீங்க ஊர் சைட்ல ஒரு காலேஜ் இருக்கு அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் வர்றது போறது கொஞ்சம் சிரமமா இருக்கும்னு புரிஞ்சுக்க முடியும்.
இல்ல பொதுவாகவே tamilnadu முழுக்கவே இப்போ இன்ஜினியரிங் கல்லூரியில வந்து உங்களுக்கு அட்மிஷன்ஸ் கம்மியா இருக்கு.
அட்மிஷன்ஸ் கம்மியா இருக்கு. ம்.
அப்படிங்கும் போது ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான்.
ம்.
இவங்கள்ட்ட பெரிய பணம் இல்லாம நடத்த முடியாம எல்லாம் கிடையாது.
ம். ம்.
நினைச்சிருந்தா நடத்திருக்கலாம், வேற யாரோட டைஅப் பண்ணிருக்கலாம், பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்துருக்கலாம், என்ன எக்ஸ்ட்ரா அடிஷனல் கோர்சஸ்க்கு சேர்ந்துருக்கலாம்.
ம். ம். ம்.
அந்த இடத்துல வந்து இன்னைக்கு வந்து அவ்வளோ பெரிய இடம், அடுத்தடுத்து கட்டுறதுக்கு இடமும் இருக்கு. அப்படிங்கும் போது எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும், கையிலேருந்து எதுக்கு நம்ம காசை போட்டு ஏதாவது இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பண நெருக்கடினால் எனக்கு தெரிஞ்சு இவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம். ம். தொடர்ச்சியா இந்த captianvijayakanth தொடர்பான ஒரு மறைவுக்கு அப்புறமும் சரி, மறைவுக்கு முன்னாடியும் சரி, உடல்நிலையில சுதீஷ் ஒரு மாதிரி சர்ச்சையில சிக்கிட்டே இருக்காரு இந்த மாதிரியான விவகாரங்களுக்குள்ள எல்லாமே.
ஆமா, நீங்க ஒரு முக்கியமான பதவியில அவருடைய வலதுகரமாக மனசாட்சியாக இருந்தவர்.
ம்.
அவர் எடுத்த முடிவுகள் vijayakanth அவர்கள் உடம்பு சரியில்லாம இருக்கிறப்ப அப்பயும் இவங்க தான் முடிவு எடுக்கிறாங்க, முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க.
ம்.
அந்த முடிவுகள் எல்லாமே தப்பா இருக்கு.
ம்.
உங்களிடம் ஒரு பொறுப்பு கொடுத்த பிறகு அது அந்த கட்சியாக இருக்கட்டும், கல்லூரியாக இருக்கட்டும், சேனலா இருக்கட்டும், அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்த்தி கொண்டு போயிருந்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு என்டிஆர் கட்சியில இருந்தாரு, அதுக்கு பிறகு தனியாக உருவாக்கி நீங்க பெரிய பெரிய ஒரு உச்சத்துக்கு போயிருக்காரு.
ம். ம்.
முரசொலி மாறன் இருந்தாருன்னா திமுக வளர்ச்சிக்கு அவர் பெரிய பங்கா இருந்தாரு.
ம்.
உங்களிடம் உங்களுக்கு அடுத்த ஸ்தானம், vijayakanthக்கு அடுத்த இடத்துல நீங்க இருந்து அந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியல உங்களால.
ம்.
அப்போ உங்க எங்கேயோ மிஸ் ஆகுதுல்ல உங்களுக்கு. அந்த அந்த விஜய் இது வரைக்கும் இப்போ என்ன தெரியுதுன்னா, vijayakanthங்கிற ஒரு ஒரு மாஸ் மட்டும்தான் இருந்திருக்கு.
ம். ம்.
அதை வச்சுதான் இவங்க எல்லாருமே இருந்திருக்கீங்க.
ம்.
அப்ப அவருக்கு பிறகு உங்களால தனிச்சு செயல்பட முடியலையே.
இப்ப இந்த தேர்தலுக்கு அப்புறமுமே இப்ப 24 தேர்தல்ல அந்த அவர் அந்த வருஷம் இறந்தாருங்கிறதுனால அது ஓரளவுக்கு அனுதாபமா இருந்தது. இப்ப இந்த தேர்தல் அதுவுமே இருக்காதுங்கிற பட்சத்துல அப்போ தேமுதிக அதோடைய என் ஃபேஸ், vijayakanthோட லெகசி அதோட என் ஃபேஸ்ல இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக அது வந்து ஒரு காத்துல கரைகிற கற்பூரம் மாதிரி தான் இன்னைக்கு தேமுதிக இருக்கு.
vijayakanthனு ஒரு இருந்தாருப்பா அப்படின்னு நம்ம
இருந்தாருப்பா நல்ல மனிதர், அந்த அளவுல தான் vijayakanth இருந்தார், நல்ல மனிதர் போயிட்டாரு.
ம்.
இப்ப என்னன்னா, சசிகலா அவர்களுக்கு இருந்த ஒரு கோபம் இருக்கு இல்லையா, எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை மறந்த அந்த கோபம் வந்து தேமுதிக தொண்டர்களுக்கு இவங்க மேல இருக்கு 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 இருக்கு.
ம். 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 இருக்கு.
அந்த அளவுக்கு இல்லாட்டியும் கூட ஓரளவுக்கு இருக்கு. இந்த வழியில கட்சியை இவங்க வந்து சரியா வழிநடத்திட்டு போல, vijayakanth உருவாக்கி வச்சிருந்த கட்சி விட்டுட்டு போனா அந்த கோபம்லாம் வந்து அவங்க vijayakanthினுடைய தேமுதிக தொண்டர்களுக்கு இருக்கோ இல்லையோ, vijayakanthினுடைய அபிமானிகளுக்கு இருக்கு.
இவங்க தான் பண்ணிட்டாங்க. ம். ம். இப்ப இந்த கல்லூரி இருக்கும். என்னடா ம்.
அந்த கட்சி இவங்களாலதான் இவங்க எடுத்த முடிவு தான் இந்த மாதிரி போச்சு.
ஆ. ம்.
கல்லூரியை கொடுத்தாங்க, கேப்டன் டிவியை கொடுத்தாங்க, இவங்களால தான் இந்த சாம்ராஜ்யத்தையே சரிஞ்சு போச்சுங்கிற வருத்தம் கோபம் வந்து கேப்டனுடைய ஆதரவாளர்களுக்கு, ரசிகர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, வேற வேற கட்சியில் இருந்தா கூட கேப்டனை பிடிக்கக்கூடிய ஆட்கள் நிறையா இருப்பாங்க.
ம்.
அவங்க எல்லாருக்குமே ஒரு கோபம் இருக்கு.
ம். ம்.
ஒரு இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சுட்டு அடுத்தடுத்து உங்க கொண்டு போக முடியலையே, இப்படி அவங்க மிஸ் பண்ணிட்டாங்களேங்கிற ஒரு கோபம் இருக்கு.
ம்.
அந்த கோபம் தேர்தலில் எதிரொலிக்கும்.
ம்.
2026 தேர்தலில் நீங்க சொன்ன மாதிரி 24 தேர்தல்ங்கிறது அப்பதான் இறந்து அந்த டைம்ல அது அந்த இது வந்து கொஞ்சம் அதிமுகவுக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு.
ம்.
அப்படி இருந்தும் கூட ஜெயிக்க முடியல.
ம்.
ஆனா இப்போ கொஞ்சம் காலங்கள் ஓடிடுச்சு, மறந்துருப்பாங்க.
விஜய் பிரபாகரனால ஹோல்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
விஜய் பிரபாகரனால பண்ண முடியாது. விஜய் பிரபாகரன் ஒன்றும் அந்த மெச்சூர்டு இல்லை.
பண்ண முடியாது. ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா விஜய்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காரு, விஜயை காட்டிலும் நான் தான் சீனியர் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு.
நான் தான் சீனியர்ன்றாரு. ம்.
ஒன்றும் அந்த மெச்சூர்டு பக்குவம் வரல.
ம்.
அப்படிங்கும் போது விஜய் பிரபாகரனால் கேப்டன் உருவாக்கி வச்சிருக்க desiyamurpokkudravidarazhagam நகர்த்தி கொண்டு போறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதனால காலங்கள் இருக்கு, காலங்கள் தான் முடிவு பண்ணும்.
ம். இப்ப சுதீஷும் உடல்நிலை சரியில்லாம அவரும் கம்ப்ளீட்டா ஒதுங்கிட்டாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் பாத்துக்கிறாங்க முழுவதும். அவர் ஒருவேளை அவர் உடல்நிலை சரியில்லாத போயிட்டாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறப்ப கூட தேமுதிக திரும்ப தூக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அனுபவம் வாய்ந்த அரசியல் ரீதியாக அனுபவம் பிரேமலதா அவங்க இருக்கிறாங்கன்னா vijayakanthினுடைய மனைவி அந்த அடிப்படையில் தான் கட்சிக்குள்ள வர்றாங்க.
ம். ம்.
vijayaprabakaran இருக்காருன்னா அவருடைய பையன் அப்படின்றதுனால வர்றாரு.
பையன்.
அரசியல் அனுபவம் உள்ள பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரியான ஆட்கள் இங்க யார் இருக்காங்க?
ம்.
அரசியல் முடிவு எடுக்கக்கூடிய, பிரச்சாரத்தை வழிநடத்தக்கூடிய, முக்கியமான விஷயங்களை தீர்மானிக்கக்கூடிய ஆள்மை மிக்க பழுத்த அரசியல்வாதி அங்க யாருமே இல்லையே.
ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் அவங்களுக்கான மவுசே இப்போ குறைஞ்சு போச்சு.
இப்பதான் குறைஞ்சு போச்சு. அப்படிங்கும் போது vijayakanthும் இல்லை.
ம். ம்.
vijayakanthங்கிற ஒரு முகத்துக்காகவாவது ஒரு அந்த கட்சி ஒரு இருந்துச்சு.
ம்.
அவர் உயிரோட இருக்கிற, உடல்நிலையோட இருக்கிறாருந்தாலும் சரி, ஆக்டிவா இல்லாம இருந்தாலும் கூட அவருடைய முகத்தை பார்த்தாவது கொஞ்சம் வாக்கு இருந்துச்சு.
ம்.
இப்ப அவரும் இல்லை.
ம்.
இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு ஆள்மை மிக்க அரசியல்வாதி, அரசியல் தெரிஞ்ச நபர்களும் அங்க இல்லை.
ம்.
இப்ப இவங்க 3 பேர் வீட்டுக்குள்ள எடுக்கக்கூடிய முடிவு தான்.
ம். இல்ல, அவருக்கு அவரோட மோதிரம் எல்லாம் போட்டு விட்டு அதெல்லாம் பாத்தீங்களா?
அதெல்லாம் வந்து படத்துல வேணா அந்த சீன் வைக்கலாம்.
ஆ.
அரசியல் கட்சிக்கு இதெல்லாம் வந்து ஏத்துக்கிடுவாங்களா?
ம்.
செயல்பாடுகள் தானே உங்களுக்கு தீர்மானிக்கும்.
ம்.
என்ன செயல்பாடுகள் இருக்கு?
ரொம்ப நிறைய விமர்சனங்களும் அவங்க மேல வருது. கட்சிக்குள்ள நீங்க பண்றதுதானா, நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள கட்சி வச்சுட்டு ஆடுறீங்களாங்கிற மாதிரிலாம் விமர்சனம் வருது.
இப்ப கூட்டணி சம்பந்தமா ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
வீட்டுக்குள்ள அம்மா, பையன், மச்சான் 3 பேரும் உட்காந்து முடிவு பண்ணா போதுமா?
இப்போ செயற்குழு பொதுக்குழுன்னு கூப்பிட்டுனா அங்கே 10 பேரை கூட வச்சு பேசுவீங்க.
ம். ம்.
இப்போ எல்லாமே நீங்க வீட்டுக்குள்ளேயே முடிவு எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு கட்சியை நடத்திட்டு போறதுக்கு எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க?
ஆனா கிளைம் ரொம்ப டாலா இருக்கே.
ஆசைதான்.
ஆ.
அவங்களுடைய ஆசை வந்து பெரிய ஆசை.
ம்.
ஒரு ராஜ்யசபா சீட்டு கூட வாங்க முடியல.
ம்.
பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன்னு சொன்ன சீட்டு தான் அது, அக்ரிமெண்ட்ல இருக்குது, ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
ஆமா. ம். ம்.
எந்த நேரத்துலையும் அவங்க மாறி நம்பகத்தன்மையை தேமுதிக இழந்துச்சு.
ஆனா vijayakanth அவர் நம்பி போலாம், நம்மளை காப்பாத்துவாரு, நம்மளை பண்ணுவாருன்னு இருந்த பேரு ஒரு கட்சி.
அப்படி இருந்த ஒரு கட்சி நம்பகத்தன்மையை இழந்துருச்சு இன்னைக்கு.
ம்.
ஏன்னா அவங்க எந்த நேரத்துல எந்த கூட்டணிக்காலும் போவாங்க.
ம்.
ராஜ்யசபா சீட்டு வாங்குறோம், 26 தேர்தல் திமுக போயிடுவாங்க, திடீர்னு பாஜக கூட்டணி வேற வேற கூட்டணி கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா இவங்களுடைய பாத்தீங்கன்னா அங்க பியூஷ் கோயல் வந்து இங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வந்து மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு.
வீட்லயே
அங்க ஒரு கூட்டம் பேச்சுவார்த்தை நடந்தது. துரைமுருகன் வீட்டுல ஒரு கூட்டம் பேச்சுவார்த்தை நடந்தது.
கூட்டம் பேச்சு.
ஒரே நாள்ல நடக்குது. அப்படிங்கும்போது இவங்க நம்பகத்தன்மையை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துகிட்டே வராங்க. vijayakanth இருந்திருந்த ஆக்டிவா இருந்தாருன்னா, உயிரோட இருந்தார், பட் ஆக்டிவா இல்ல.
ம். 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 இல்ல. ம்.
இருந்திருந்தாருன்னா அந்த மாதிரியான முடிவுகள் எடுத்திருக்க மாட்டார்.
ஓகே.
ஒரு கூட்டணி அப்படிங்கிறத நீங்க டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கூட்டணியோட டிராவல் பண்ணும்.
ம்.
ஒரே நாள்ல ரெண்டு கட்சியோட கூட்டணி பேசுற வரலாறு அது நேரடியாக மக்கள் பார்த்தது வந்து அந்த கட்சியினுடைய நம்பகத்தன்மையை அரசியல் கட்சிகளை இழந்துருச்சு.
எக்ஸ்போஸ் ஆகும். ம்.
சொல்லப்போனா அதிமுக திமுகவே இன்னைக்கு தேமுதிக நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
ராஜ்யசபா சீட் கொடுத்தீங்கன்னா நீங்க அடுத்த 26 தேர்தலில் நீங்க வேற மாதிரி பண்ணுவீங்க, அதனால வெயிட் பண்ணுவோம்ன்றது எடப்பாடி பழனிசாமியே அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்க தேமுதிக வந்துருச்சுங்கிறதா ஒரு வேதனையான விஷயம்.
ம். ஓகே. ஸோ சாம்ராஜ்யம் கண்ணுக்கு முன்னாடி சரிகிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்குறோம். இன்னும் கட்சி இருக்கு. தேர்தலில் அவங்க ஒரு முக்கிய பங்காற்றணுங்கிறது தான் கேப்டன் தொண்டர்களுடைய விருப்பமா இருக்கு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.